ஹலோ, வணக்கம். நான் இன்னைக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கதையிலிருந்து ஒரு நம்பிக்கையால் எல்லாம் முடியும் அப்படின்ற தலைப்பில் ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பால்காரங்க அம்மா இருந்தாங்களாம். அவங்க வந்து அக்கறையில் இருக்கிற முனிவருக்கு வந்து டெய்லி பால் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது வழக்கமாக. ஒரு நாள் வந்து ரொம்ப மழையாம், அவங்களால வந்து அக்கறைக்கு குறிப்பிட்ட டைமுக்கு போக முடியலையா. இது என்னாச்சு, படகுக்கார் வந்து நிறைய பேர் வந்தாதாம்மா உன்னை அந்த சைடு கூட்டிகிட்டு போவேன், ஒரு ஆளுக்காக யாரையும் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னாராம். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த பால்காரம்மாவுக்கு. என்ன பண்ணாங்களாம், லேட்டாக போனாங்களாம். அந்த படகு போகும்போது தான் போக முடியும் அவங்களால. இதை பார்த்த முனிவர் வந்து, ஏம்மா இப்போல்லாம் ரொம்ப லேட்டாக வர, நீ பால் சரியான டயத்துக்கு கொண்டுகிட்டே வர மாட்டேன்ற அப்படின்னு கோச்சிட்டாராம். அப்போ அந்த பால்காரம்மா சொன்னாங்களாம், நான் என்ன சாமி பண்ணுறது, நானும் சரியான டயத்துக்கு தான் வரேன், இந்த படகுக்கார் வந்து படகு வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்தால் தான் உன்னை கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு, நான் என்ன சாமி பண்ண முடியும் அப்படின்ட்டு பால்காரம்மா சொல்கிறாங்களாம். உடனே இந்த முனிவருக்கு ஒரு கோபம் வந்துடுச்சான். ஏ பெண்ணே, அந்த பிறவி பெருங்கடலையே பகவானுடைய நாமத்தால் கடந்து வர முடியும், நீ என்ன சாதாரண இந்த ஆற்றை கடந்து வர முடியலன்னு சொல்கிறியே, கடவுளுடைய நாமத்தை சொல்லிட்டு கடந்து வர வேண்டியதானே அப்படின்னு ஒரு சத்தம் போடுறாராம் கோபமாக. இந்த அம்மா வந்து இதை உண்மை நம்பிட்டு, அடடா இவ்வளோ நாள் நம்மளுக்கு இந்த இது தெரியாத போச்சே, கடவுளுடைய நாமத்தை சொன்னால் நாம் இந்த ஆற்றை கடந்து வரலான்றதை முனிவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டாங்களாம். அப்புறம் எப்பவும் போல் இப்போ கொஞ்ச நாளாகவே அவங்க டெய்லி இந்த முனிவருக்கு பால் வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து கொடுத்துனே இருந்தாங்களாம். முனிவர் ஒரு நாள் கேட்டாராம், என்னம்மா இப்போல்லாம் வந்து சரியான டயத்துக்கு வந்துடுறியே, ஓடக்காரன் கரெக்டாக வந்து விட்டுடுறானா அப்படின்னு கேட்டாராம். இல்லை சாமி, நீங்கள் தான் சொன்னீங்களே கடவுளுடைய நாமத்தை சொல்லிட்டு ஆற்றை கடந்து இப்போல்லாம் வந்துடுறேன், யாருக்காகவும் நான் காத்துட்ருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்காரம்மா சொன்னாங்களாம். உடனே இந்த முனிவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சான். என்ன சொல்கிறாங்க இந்த பால்காரி அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி வரன்றது எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு சொன்னாராம். அதனால என்ன சாமி, இதோ இப்போ உங்களுக்கு பால் கொடுத்துட்டேன், ஆற்றை கடந்து அண்ணாண்ட எங்கள் வீட்டுக்கு போகணும், ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பால் கொடையை எடுத்து மீதி எடுத்து தலையில் கூடையை வச்சுக்கிட்டு அனாவசியமாக பகவானுடைய நாமத்தை சொல்லிவிட்டு ஆற்றை கடந்து போயிட்டே இருக்காங்களாம். இந்த முனிவர் என்ன பண்ணாராம், போகிறாராம். அவரால் ஆற்றை கடக்கவே முடியல. அந்த அம்மா திரும்பி பார்த்தா இவர் எங்கே வேஷ்டி நனைஞ்சிட போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டியை நல்லா சேர்த்து பிடிச்சிக்கிட்டு அங்கேயே தத்தளிக்கிறாராம். அவங்க திரும்பி பார்த்துட்டு, என்ன சாமி வாய் அளவில் பகவானுடைய நாமத்தை சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் உடம்பும் மனசும் உங்கள் துணி மேலேயே தான் இருக்குது, இதுதான் நீங்கள் கடவுள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையா அப்படின்னு கேட்ட உடனே அந்த முனிவருக்கு அப்படி ஒரு ஞானோதயம் வந்துதான். ஒரு சாதாரண பால்காருக்கு இருக்க நம்பிக்கை நம்மளுக்கு இல்லாத போயிடுச்சே, இவ்வளோ நாள் தவம் பண்ணி என்ன பிரயோஜனம், கடவுள்கிட்ட உண்மையான நம்பிக்கையோட கடவுள் காப்பாற்றுவாருன்னு இந்து நான் நம்பாத போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கார அம்மாவுக்கு சாஷ்டாங்கமாக அவங்களுடைய காலில் விழுந்து வணங்கிட்டு அதுலேருந்து அவர் உண்மையால கடவுளை வந்து நம்பிக்கையோடு தேட ஆரம்பித்தாராம். இதுதான் குழந்தைங்களே, எது செஞ்சாலும் கடவுளை உண்மையாக நம்பிக்கையோடு நம்பணும். நன்றி, வணக்கம்.